AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நம்மளுடைய vlog மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களும் இறைத்துவம் நிறைந்த பல விஷயங்களையுமே வீட்டோடு இணைத்து பிணைத்து நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். வீட்டில் வந்து அதை எப்படி நம்மளுடைய வாழ்வியல் முறைகளில் பின்பற்றி வர முடியும், நமக்கு நம்மளை சுற்றி கிடைக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சு எப்படி நம்ம வீட்டுக்கு வந்து சுபிக்ஷத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றத தான் இந்த vlog மூலமாக நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பொருள், இந்த பொருள் வந்து கண்டிப்பாக ஒரு வீடு அப்படின்னு நம்ம குடி போகிறோம் அப்படின்னாலுமே, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னாலுமே அந்த வீட்டில் இந்த பொருள் நிச்சயமாக நமக்கு தேவைப்படும். இந்த பொருளை நம்ம ஒதுக்கி தான் வச்சுருப்போம். ஆனால் அந்த பொருள் இல்லாமல் நம்மளால் இருக்கவும் முடியாது, நம்மளால் ஆரோக்கியமாக இருக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட நம்மளுடைய வீட்டை பராமரிப்பதற்காகவும் நம்மளுடைய ஆரோக்கியத்தை உறுதி செய்வதற்காகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு உபயோகப் பொருள் துடைப்பம். நம்ம விளக்கமாறுன்னு சொல்லுவோம், தொடப்பம்னு சொல்லுவோம். அந்த தொடப்பத்தை எப்படி எந்த திசையில் நம்ம வந்து வைக்கணும், எந்த மாதிரி வந்து அதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தொடப்பத்தை பயன்படுத்துறதுக்கு ஒரு வீடியோவா அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கலாம். ஏன்னா நம்ம வாழ்க்கையோடு சேர்ந்து நம்மளோட வரக்கூடிய ஒரு வீட்டு உபயோக பொருட்களில் இதுவும் மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா வீட்டை தூய்மை செய்கிறதுக்கும் நம்ம இருக்கக்கூடிய இடத்த ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் தேவையில்லாத பொருள்களை அப்புறப்படுத்துறதுக்கும் உதவக்கூடிய ஒரு கருவி தான் இந்த துடைப்பம். ஸோ ஆனால் இந்த துடைப்பத்தை நம்ம முறைப்படி பின்பற்றினோம்னா தான் நம்ம வீட்டில் எப்போவுமே ஐஸ்வர்யம் நிலைத்திருக்கும். நம்ம வீட்டில் எப்போவுமே மகாலட்சுமி குடியிருப்பாங்க. அழுக்குகளை கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அகற்றக்கூடிய அந்த பொருளை தவறான இடத்துல நம்ம பிளேஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த இடம் மூலமாக நமக்கு பேட் வைப்ரேஷன் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மகாலட்சுமி அந்த வீட்டில் வாசம் செய்யாமல் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதற்காக தான் சொல்கிறோம் தொடப்பத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், எந்த திசையில் நம்ம தொடப்பத்தை பார்த்து வைக்கணும், இதை தான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நம்ம வீட்டில் வந்து வீட்டை பெருக்கணும் அப்படின்னாலுமே வீட்டில் நிறைய பெண்மணிகள்லாம் இருக்காங்கன்னா ஸ்கெடியூல் போட்டுப்பாங்க. காலையில் நீ பண்ணு, மாலை வேலையில் நான் பண்ணுறேன், இத்தனை நாள் நீ பண்ணு, இத்தனை நாள் நான் பண்ணுறேன் அப்படின்றது பிரித்து வச்சுப்பாங்க. ஸோ நம்ம காலையில் எழுந்து எப்படி வந்து பெட்டெல்லாம் நீட் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெட்ஷீட் தலைவாணி இதெல்லாம் தட்டி மடித்து எடுத்து வைக்கிறோமோ அது பண்ணி முடித்த அடுத்த வேலையிலே நம்ம என்ன செய்வோம்னா கண்டிப்பாக தொடப்பத்தை எடுத்து வீட்டை முழுக்க வந்து பெருக்க செஞ்சுருவோம். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே பெருக்கிறது மூலமாக தான் வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத தூசு மாசு கழிவுகள் இது எல்லாத்தையுமே வந்து நம்மளால் வந்து நீக்க முடியுது. அப்படிப்பட்ட அந்த தொடப்பத்தை நீங்கள் மேற்கு திசை இல்லை தெற்கு திசையை பார்த்த மாதிரி தான் வைக்கணும். தொடப்பத்தை மேற்கு திசை இல்லைன்னா தெற்கு திசை பார்த்தார் போல வைக்கிறது தான் மிகச்சரியான பொசிஷனாக இருக்கும். அதே மாதிரி தொடப்பத்தை நீட்டு வாக்கில் நிற்க வைக்கிறதோ தொங்க விடுறதோ இல்லை ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறதோ இந்த மாதிரி வைக்காம தொடப்பத்தை எப்போவுமே படுக்க தான் போடணும். தொடப்பம் வந்து படுக்க போட்டு தான் இருக்கணும். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா கதவுக்கு பின்னாடி படுக்க போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு சில வீட்டில் வந்து அதுக்குன்னே இப்போலாம் வந்து ரேக்ஸ் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ரேக் வந்து நீட்டாக செய்யாமல் படுக்க போடுற மாதிரி நீங்கள் வந்து ரேக் செஞ்சு மறைவாக நீங்கள் பயன்படுத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம காலையில் தூங்கி எழுந்துக்கும் போதே எந்திரிக்கும் போதே தொடப்பத்து கண்ணில் நம்ம கண் வந்து தொடப்பத்தில் வந்து முழிக்கிற மாதிரி இருக்கவே கூடாது. அதே மாதிரி வீட்டில் யார் இருந்தாலுமே அவங்களுடைய பார்வைக்கு தெரிகிற மாதிரி தொடப்பத்தை நம்ம வந்து வைக்கக்கூடாது. படுக்க போடுற மாதிரியான ஒரு இடத்துல எங்கே வேணாலும் நீங்கள் வைக்கலாம். குறிப்பாக சமையலறையில் தொடப்பம் வைக்கவே கூடாது. ஸோ சமையலறையில் தொடப்பம் வைக்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. அங்கே தானே நமக்கு நிறைய சேரும், கழிவுகள் எல்லாம் சேரும் அப்படின்னாலுமே பரவாயில்ல, ஹாலில் எங்கேயாவது மறைமுகமாக வைங்க, இல்லை வேறு ஏதாவது ரூம்ஸில் வைங்க, பால்கனியில் வைங்க, வெளிப்புறம் வைங்க, எங்கே வேணாலும் படுக்க போட்டு வைங்க. நீங்கள் தேவைன்னா போய் அந்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு பயன்படுத்திட்டு திருப்பி அதே இடத்துல கொண்டு போய் வச்சுருங்க. சமையலறையில் கண்டிப்பாக தொடப்பம் பயன்படுத்தவே கூடாது. அதே மாதிரி தொடப்பம் வந்து வாங்கி பல நாட்கள் வச்சுருப்பாங்க. அது அப்படியே பெரிய தொடப்பமாக இருந்திருக்கும். அது குறுகி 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 நம்மளே குனிஞ்சு பெருக்கிற அளவுக்கு தேய விட்டு அதுக்கப்புறம் தான் புது தொடப்பம் வாங்குவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. தொடப்பம் வந்து நம்ம நிமிர்ந்து பெருக்கிற மாதிரியான வகைகள்லேயே நமக்கு வந்து அமைஞ்சிருக்கணும். ரொம்ப வந்து அது தேஞ்சு போய் ரொம்ப அது யாராலுமே அதுக்கு யூஸ் இல்லை அப்படின்ற பட்சம் வரைக்கும் நம்ம அதை வந்து வச்சிருக்கவே கூடாது. ஓரளவுக்கு அது வந்து தேஞ்சு போயிடுச்சு அப்படின்னா உடனே அதை மாற்றிட்டு புது தொடப்பமாக நீங்கள் வந்து வாங்கிக்கிறது மிக சிறப்பு. அதே மாதிரி பெருக்கும் போது சில தொடப்பங்களில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த குச்சிகள் வந்து மேலே விழுந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில தொடப்பம் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருந்தாலுமே அது ஃபெதர் மாதிரி இருக்கக்கூடியதுமே பிச்சு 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 கீழே விழ ஆரம்பிக்கும். அதனால் நல்ல தொடப்பமாக பார்த்து, கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, காசு கொஞ்சம் கொடுத்து நல்ல தொடப்பமாக பார்த்து செதறாமல் இருக்கக்கூடிய, வீக்காக இல்லாமல் இருக்கக்கூடிய தொடப்பமாக பார்த்து, உங்களுக்குமே டவுட்டாக இருந்ததுன்னா நீங்களுமே அதில் ஒரு கம்பி வந்து கட்டிடுங்க. கட்டி நல்லா டைட் பண்ணிவிட்டு அந்த தொடப்பத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. நிச்சயமாக அப்படி பயன்படுத்தும் பொழுது அதுலேருந்து விழாமல் இருக்கிறது அப்படின்றத நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு உறவினர்கள் வராங்க அப்படின்னும் பொழுது அவங்க வந்துட்டு வீட்டை விட்டு கிளம்புறாங்க அப்படின்னும் போது உடனே வந்து வீடை பெருக்கிறது அப்படின்றது தவறான செயல். அவங்க கிளம்புன உடனேயே பின்னாடியே நம்ம வந்து வீட்டை பெருக்கிறது அப்படின்றது தவறான செயலாக இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க திரும்பி வரவே கூடாதுன்ற எண்ணத்தில் நம்ம செய்கிறோன்ற மாதிரி ஆகிடும். அதை நீங்கள் செய்யவே கூடாது. அதே மாதிரி நம்ம வீட்டு உறவுகள் நம்ம வீட்டிலேருந்து ஒரு வேலைக்காக ஊருக்கு கிளம்புறாங்க அப்படின்னும் பொழுது அப்போ தான் வந்து கட கட கடகடன் வீட்டை வந்து பெருக்கி கூடவே கூட மூட்டையாக கட்டி எடுத்துகிட்டு போய் குப்பையில் போட்டுட்டு போகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. நம்ம வீட்டு ஆட்கள் நம்ம வீட்டை விட்டு கிளம்பும் போது கூட பின்னாடியே வந்து வீடை பெருக்கிறது அப்படின்றது மிக மிக தவறான செயல். பெருக்கவும் கூடாது, துடைக்கவும் கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா அது வந்து நம்ம வீட்டிலேருந்து போகக்கூடியவங்க என்ன ஒரு செயலை நினச்சி போகிறாங்களோ அந்த செயல் சக்ஸஸ் ஆகுறது அப்படின்றது ரொம்பவுமே வந்து பர்சன்டேஜ் குறைவாயிடும். அவங்களுக்கு வந்து சக்ஸஸை கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தொடப்பத்தை வந்து கடையில் வாங்கிட்டு வரும்பொழுது ஏற்கனவே கவரில் தான் கொடுப்பாங்க. இருந்தாலுமே அதனோட நுனியில் வந்து துணியை சுற்றி நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். தெரிஞ்சோ தெரியாமலோ கூட யார் மேலேயுமே அந்த தொடப்பம் பட்டுடவே கூடாது. ஏன்னா அந்த காலத்தில் அதுக்கு தான் சொல்லுவாங்க, தொடப்பம் யார் கால்லையும் யார் மேலேயும் படாமல் வந்து பெருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து வாங்கிட்டு வரும்போது புது தொடப்பம் தானே தெரியாமல் பட்டுருச்சு அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடவே கூடாது. யார் மேலேயுமே இந்த தொடப்பத்தினுடைய பகுதி படவே கூடாது. அதை நல்லா வந்து கவனிச்சுக்கோங்க. அதனால் அதில் ஒரு துணியை சுற்றி கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி வீட்டில் கோவமாக இருக்கீங்க, யாரையாவது பனிஷ் பண்ணணும் அப்படின்னா அதை எடுத்து பனிஷ் பண்ணுறதுக்கான ஒரு ஆயுதமாக தொடப்பத்தை பயன்படுத்தவே படுத்தாதீங்க. ஏன்னா தொடப்பத்தை வச்சு அடிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப தரக்குறைவான ஒரு செயலாக இருக்கும். ரொம்ப வந்து அதை அந்த தவறை வந்து செய்யாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா பாசிட்டிவிட்டியான விஷயங்கள் தான் நம்ம எல்லாருக்குமே வந்து கொடுக்கணும். அந்த நெகட்டிவிட்டியான விஷயங்களை வந்து நெகட்டிவிட்டியான ஒரு திங்ஸ் வச்சு நீங்கள் பண்ணும்பொழுது அது இன்னும் பல மடங்கு பெருகும். அதற்காக தான் தொடப்பத்தை வச்சு அடிக்காதீங்க. அது எதற்கான பயன்பாடோ அந்த பயன்பாட்டோடு அதை நிறுத்திக்கிறது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். எப்படி தொடப்பத்திற்கு இத்தனை விஷயங்கள் நான் வந்து சொல்லியிருக்கனோ அதே மாதிரி அதன் கூடவே பயன்படுத்தக்கூடிய முறம், இந்த முரம்ன்றது வந்து அந்த கழிவுகளை அள்ளக்கூடிய ஒரு உபகரணமாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் அள்ளி குப்பையை எடுத்துகிட்டு போய் கொட்டிட்ட பிறகு அதில் தூசுக்கள் கழிவுகள் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருந்ததுன்னா அப்படியே வச்சிடவே கூடாது. அதை நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் குப்பையில் போட்டுட்டீங்கன்னா உடனே அதை க்ளீன் பண்ணிடணும், சுத்தமாக வச்சுக்கணும். எப்போவுமே தொடப்பமும் சுத்தமாக இருக்கணும். தொடப்பத்தின் மூலமாக அள்ளக்கூடிய பொருட்கள் அள்ளக்கூடிய முறமுமே வந்து நம்ம தூய்மையாக வச்சுக்கணும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் கண்டிப்பாக பின்பற்றுங்க. 6 மணிக்கு மேலே வீட்டை வந்து பெருக்கவே கூடாது அப்படின்றத மைண்டில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா 6 மணிக்கு மேலே வீட்டில் ஐஸ்வர்யங்கள் தான் பெருகணுமே தவிர நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கழிவுகளை பெருக்கி வெளியில் தள்ளுதல் அப்படின்றது தவறான செயல். அதே மாதிரி ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் பெருக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா தொடப்பத்தை எடுத்து பெருக்கி தூசி சேருது தூசி சேருதுன்னு பெருக்குவாங்க. அந்த தவறையுமே நீங்கள் செய்யவே வேண்டாம். பெருக்க வேண்டிய நேரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணி 6 மணிக்கெல்லாம் எழுந்து காலையிலே வந்து பெருக்கி முடிச்சிட்டிங்கன்னா காலை வேளையில் பெருக்கிறது அப்படின்றது முடிஞ்சிடும். அதே மாதிரி ஈவினிங் 6 மணிக்கு முன்னாடியே வந்து பெருக்கிடணும். ஸோ இந்த 2 டைமிங் மட்டுமே பெருக்கினாலே போதும், ஒரு வீடு தூய்மையாக இருக்குன்னு தான் அர்த்தம். இல்லைங்க எங்கள் வீட்டில் குழந்தை இருக்காங்க, அப்பப்போ பொருள்களை சிந்திடுறாங்க கொட்டிடுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மதியம் ஒரு முறை மட்டும் வேணாலுமே பெருக்கிக்கலாம். ஸோ இந்த 3 முறை மேக்சிமம் 2 முறை தான் மிகச்சிறந்ததுன்னு சொல்கிறோம். குழந்தைகள்லாம் இருக்காங்க, கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மதியம் ஒரு முறை பெருக்கிக்கலாம். மொத்தத்தில் 2 முறை பெருக்கி அந்த பொருட்களெல்லாம் கழிவுகளெல்லாம் அப்புறப்படுத்துறது அப்படின்றது 2 முறை தான். ஸோ தொடப்பத்தை ஒரு நாளைக்கு 2 முறை பயன்படுத்தினாலே போதும். ஸோ இது எல்லாமே நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பாசிட்டிவிட்டி எப்போவுமே நிறைஞ்சிருக்கும். நெகட்டிவிட்டி வந்து வீட்டுக்குள்ளே வருவதற்கான வாய்ப்புகளே வந்து குறைஞ்சிடும். ஸோ தொடப்பத்தை இத்தனை விஷயங்களில் வந்து நம்ம பின்பற்றி தான் பயன்படுத்தணும் அப்படின்றத மைண்டில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எதையுமே வந்து ஜஸ்ட் லைக் that அப்படின்னு நம்ம இருந்துட்டோம்னா அதனுடைய தாத்பரியம் புரியாமல் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அர்த்தம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய கருத்துக்களை பொதித்து தான் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை தெரிஞ்சு நம்ம செயல்படுறதுக்கான முனைப்பை எடுக்கும் பொழுது தான் அதன் மூலமாக வரக்கூடிய பலன்களை நம்மளால் அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி நம்மளோட டிராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நம்ம வீட்டு உபயோகப் பொருட்களில் ஒன்றாகிய துடைப்பம், இந்த துடைப்பத்தை எந்தெந்த திசைகளில் வைக்கணும், எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தக்கூடாது, இவ்வளோ விஷயங்களையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இது ஒவ்வொன்றையுமே உங்கள் வீட்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இத்தனை நாளைக்கு நான் வந்து இதை வந்து ஃபாலோவே பண்ணலைங்க, எனக்கு இப்போ தான் இவ்வளோ விஷயங்களும் தெரிய வந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இன்னையிலிருந்து அதை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு கிடைக்க என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றோம். நன்றி.